இந்த அருமைமிகு நிட்டெக் கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கும் அதனுடைய சேர்மன் திரு ராயப்பன் அவர்களுக்கு என் முதற்கண் மனமார்ந்த பாராட்டுக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்து விடாமுயற்சியாக இப்பொழுது பதினேழாவது முறையாக இந்த நிட்டெக் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பு அம்சம் என்னவென்றால், போன முறை வர இருபது சதவீதம் அதிகமாக ஸ்டால்கள் ப இடம்பெற்றுள்ளன. முன்னூற்றி இருபத்தைந்து ஸ்டால்கள் இங்கு கண்காட்சியில் இருக்கிறது. இதில் பார்த்தபோது என்ன தெரிகிறது என்றால், latest technology and high production மெஷின்ஸுகள் நிறைய உள்ளது. மோஸ்ட்லி எல்லாம் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆப்ரேஷன் மிஷின்ஸு. இது திருப்பூரோட ஏற்றுமதி அதிகரிக்க அதிகரிக்க நமது தேவைகளும் அதிகரிக்கிறது. முக்கியமாக ஆட்டோ ரோபோ போன்ற மிஷின்கள் தேவை அதிகம். ஏனென்றால் முதலிலேயே நமது நாற்பது சதவீதம் முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் பற்றாக்குறை, வேலையாட்கள் பற்றாக்குறை திருப்பூரில் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்யும் விதமாக இங்கு ஆட்டோமேஷன், ரேபோ ரோபோ என்ற முறைகளில் இங்கு மிஷின்களை கண்காட்சிக்கு வைத்துள்ளார்கள். அதுபோக குவாலிட்டி பிரிண்டிங் பார்த்தீர்கள் என்றால் டிஜிட்டல் பிரிண்டிங் ஒரு பதினாலு பதினைஞ்சு கலர்களை குவாலிட்டியுடன் செய்யுமாறு இங்கு உள்ளது. நாங்கள் இப்பொழுதுதான் திரு சுப்பா அவர்களும் நாங்களும் டெல்லியிலிருந்து திரும்பினோம். டெல்லியில் ஒரு மாபெரும் பாரத் டெக்ஸ் என்ற கண்காட்சியை நமது மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்களால் முயற்சி, அவருடைய முயற்சியினால் தான் அது நடைபெற்றது. அதுவும் குறுகிய காலத்தில் நாலு மாதங்களுக்கு முன்பு அவர் சொன்னார், ஃபைபர் டு ஃபேஷன் என்ற நமது பாரத பிரதமரின் அறிவுறுத்தல் படி நாம் ஒரு பெரிய ஒரு கண்காட்சியை நடத்த வேண்டும் என்று இரண்டு இடங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்டாலுடன் அந்த கண்காட்சி நடத்தப்பட்டது. மூவாயிரம் வெளிநாட்டு வர்த்தகர்கள் வந்திருந்தார்கள். அதில் திருப்பூர் தனியாக ஒரு நிட்வேர் பெவிலியன் என்ற முறையில் நாங்கள் ஒரு எழுபது ஏற்றுமதியாளர்கள் பங்கு பெற்றோம்.
அதில் முக்கிய தன்மை என்னவென்றால், திருப்பூரை பற்றி நிறைய பயர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அதற்காக டிஐகேஎஃப் முயற்சியில் தனியாக ஒரு பூத்தை ஏற்படுத்தி திருப்பூரிலுடைய சஸ்டைனபிலிட்டி என்ன என்பதை அந்த ஸ்டால் மூலம் எல்லாருக்கும் எடுத்து கூறினோம். அங்கு கலந்து கொண்ட நெட்வேர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் சரி, ஒவ்வொரு ஸ்டாலிலுமே திருப்பூருடைய தனித்தன்மையை விளக்குமாறு அங்கு ஸ்டால்கள் அமைக்கப்பட்டன. அந்த அந்த முடிந்தவுடன் நாங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறோம். அதில் உற்சாகமான செய்தி என்னவென்றால், அங்கே வந்து எங்களை பார்த்த எல்லா பெரிய பயர்களும் திருப்பூர் என்ற ஊருக்கு நாங்கள் கண்டிப்பாக வருவோம், இந்த இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு திருப்பூருடைய தனித்தன்மை, அதாவது சஸ்டைனபிலிட்டி என்பதை எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. உலகம் பூராவும் நாம் கார்பன் இம்ப்ரிண்ட் போன்ற தான் இருந்தால்தான் ஆர்டர் நாங்கள் கொடுக்க முடியும். அதை திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் பூராவுமே முழுமையாக அடைந்துள்ளார்கள் என்று பாராட்டி எங்களுடைய ஸ்டால்களை எல்லா பெரிய பயர்களும் விசிட் செய்தார்கள். இந்த சமயத்தில் திரு ராயப்பன் அவர்கள் இந்த கண்காட்சியை நடத்துவது மிகவும் பொருத்தமானது ஒன்றாகும். ஏனென்றால் நமது ஊரில் இப்பொழுது ஆர்டர்கள் வர ஆரம்பித்து விட்டது இந்த இரண்டு மாதங்களாக. ஆனால் அதற்கு தகுந்த வேலையாட்கள் இல்லை. ஒரு பையருடன், ஒரு பையிங் ஏஜென்ட்டுடன் நேற்று பேசிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது சொன்னார், எனக்கு திருப்பூருக்காக நிறைய ஆர்டர் வந்துவிட்டது, ஆனால் அதை பத்து சதவீதம் நாம் திருப்பி அனுப்ப வேண்டியதாக போய்விட்டது. ஏனென்றால் இங்கு ஆர்டர் செய்கிறவர்களுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை இருக்கிறது என்று. ஆனால் இந்த கண்காட்சியின் மூலம் இந்த மாடர்ன் மிஷினரிகளை நாம் வாங்கி அதை உபயோகப்படுத்தினால் கண்டிப்பாக ஆட்கள் பற்றாக்குறையை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யும். ஏனென்றால் ஆட்டோமேஷன் என்ற முறையில் வந்துள்ளதால் நிறைய ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்கும். இது அருமையான சமயத்தில் திரு ராயப்பன் அவர்கள் இங்கு கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுடைய முயற்சியினால் தான் நான் ஒரு திருப்பூரின் ஏற்றுமதியில் ஒரு பங்கு ராயப்பனும் சேரும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணிலிருந்து விடா முயற்சியில் அவர் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது உள்ளே சென்று பார்த்தீர்களானால் அங்கே வந்துள்ள கண்காட்சியில் வைத்திருக்க எல்லா மெஷினரி மெஷினரி ஆளும் சரி, இதுவரை இல்லாமல் ஒரு டெக்கரேஷன் பல முறைகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிஷினை மாத்திரம் வைத்திருப்பார்கள், அதில் பெரிய ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் என்ற ஒன்று இல்லை. ஆனால் இந்த முறை நிறைய டெக்கரேஷன் செய்து மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் இந்த ஸ்டால்கள் அமைந்துள்ளது. இந்த கண்டிப்பாக இந்த நிட்டெக் மூலியமாக திருப்பூருடைய ஏற்றுமதி வளர்ச்சியடையும். அது மாத்திரம் இல்லாமல் திருப்பூருடைய ப்ரொடக்டிவிட்டியும் அதிகரிக்கும் என்பதை கூறிக்கொண்டு திரு ராயப்பன் அவர்களுக்கு எங்களை எல்லாரும் சார்பில் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். இங்கு ப்ளூ சைன் என்று டேனியல் அண்ட் கேத்ரின் வந்திருக்கிறார்கள். நாம் உலகம் பூராவும் பேசிக்கொள்வது கார்பன் ஃபுட் பிரிண்ட், சஸ்டைனபிலிட்டி. அதற்காக அவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இன்று மாலை திரு சுப்பு அவர்கள் தலைமையில் டீயில் ஒரு மீட்டிங் நடக்க இருக்கிறது. இவர்களுடைய லேபிள், ப்ளூ சைன் என்ற லேபிள் ஒரு கம்பெனிக்கு இருந்தால் அந்த கம்பெனியை பயர்கள் எல்லோருமே ரெகனைஸ் பண்ணுவார்கள். ஏனென்றால் இவர்கள் கொடுக்கும் லேபிளில் அந்த கம்பெனி சஸ்டைனபிலிட்டியுடைய எல்லா கண்டிஷனையும் சந்தித்துள்ளதா அதை ஆராய்ந்து அதற்காக சர்டிஃபிகேட் கொடுக்க அவர்கள் வந்துள்ளார்கள். இதை செக்டார்கள் கவுன்சில் சேர்மன் என்ற முறையில் நாங்களும் டீயும் இணைந்து இதை செய்ய இருக்கிறோம். So we are thankful to you because the blue sign label is important. Whole world now wants carbon footprint and E S G. So where your label will help us out to improve our uh, standard and also announce the world that we are all sustainable factories. Thank you for coming and thank you very much.
அடுத்து அண்ணா கே எம் பண்ணார் டி பிரசிடென்ட்.
முதலில் உலகத்தரத்தில் அமைந்துள்ள நிட்டெக் பதினேழாவது கண்காட்சியை ராயப்பன் அவர்களுக்கு அவர்களை பாராட்டி, எப்படி இந்தியாவில் ஒரு பாரத் டெக்ஸ் இருபது லட்சம் சதுரடியில் நடைபெற்றதோ அதே போல ஒரு ரெண்டு லட்சம் சதுரடியில் திருப்பூரில் இன்று மிகப்பெரிய ஒரு கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
இதற்காக உழைத்து பாடுபட்ட ராயப்பன் அவருடைய டீம் அத்தனை பேருக்கும் திருப்பூர் ஏற்றுமதி சங்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்.
அடுத்து அப்புக்குட்டி அண்ணா திருப்பூர்.
தேங்க்ஸ்ண்ணா.
அருமையான கண்காட்சி காண கண்கூட கண் வேண்டுமே என்று போற்றும் வகையில் திரு ராயப்பன் அவர்கள் அல்லும் பகலுமாக பாடுபட்டு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணிலே ஆரம்பித்து இன்று வரைக்கும் பதினேழு கண்காட்சியை நடத்தியுள்ளார்கள். அந்த கண்காட்சியின் மூலமாக அதாவது திருப்பூர் உட்பட உலக நாடுகள் அத்தனைக்கும் அதாவது ஒரு இமேஜ், அதாவது இன்னும் மறு மறுபடியும் மறுபடியும் என்னென்ன பெரிய டெவலப்மெண்ட் செய்யலாம், என்ன பெரிய மெஷினரியை கொண்டு வந்தால் இங்கே மறுபடியும் இந்த ஆட்குறைப்பு அது இதெல்லாம் நடத்த முடியும் என்ற ஒரு அவருடைய ஒரு கடின உழைப்பால் அவர் இந்த அரும்பணியை ஆட்டி கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவருடைய அரும்பணி போற்றத்துக்குரியதாக உள்ளது. அதாவது ஒரு மாமாங்கம் என்றாலே அது பன்னெண்டு வருஷம்தான். பதினேழாவது கண்காட்சியில் முப்பத்தி ரெண்டு வருஷமாக போராடி அவர் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. அவருடைய இது மாதிரி ஒரு சிறப்பு எல்லாருக்குமே எங்களை போன்ற எல்லா அசோசியேஷன் வந்திருக்காங்க. எல்லாருடைய அசோசியேஷனுடைய வாழ்த்துக்கள் அவர் ஒரு மொத்தமாக அவருக்கு போய் சேரு. அவர் மேலும் மேலும் இன்னும் நிறைய இதோட க கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த திருப்பூருக்கு கொடுக்கணும். இந்த திருப்பூர் வாழ் மக்கள் வந்து அவங்களுக்கு எப்பவும் நன்றி கடனாக இருப்பாங்க. அதனால் இந்த அசோசியேஷன் வந்து மேலும் இந்த இந்த ஒரு கண்காட்சியானது இன்னும் பல கண்காட்சிகள் இன்னும் நிறைய கொண்டு வரணும்னு வாழ்த்தி அவரை வாழ்த்துக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்க தலைவர் அண்ணா வைத்தின் ஈஸ்வரன் அவர்கள்.
Thanks பேசுங்க.
நண்பர்களே, இந்த கண்காட்சியை சகோதரர் ராயப்பன் அவர்கள் மிக சிரமப்பட்டு எத்தனையோ ஒரு பிரச்சனைகள் இடையிலையும் அற்புதமாக இதை ஒவ்வொரு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்னென்னா, ஏற்றுமதிக்காகத்தான் இத்தனை மிஷின்களும் வருது என்று சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடிக்கு மேலுள்ள மக்கள் இன்று ஏற்றுமதிக்கு எந்த அளவுக்கு நல்ல முறையில் குவாலிட்டி வேணும்னு நினைக்கிறாங்களோ அதில் விட நல்ல முறையில் நம் இந்தியாவில் வேணும்னு கேட்குறாங்க. அதனால ஏற்றுமதிக்கு மட்டுமல்ல, அவர் செய்வது உள்நாட்டுக்கும் சேர்ந்துதான் அதை செய்கிறார்கள். ஆகவே இந்த ஏற்றுமதி அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நம்ம நம்ம நாட்டுக்கு அந்நிய செலவாணிகள் கொடுத்தாலும் கூட உள்நாட்டில் நம்முடைய மக்களுடைய தேவையை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியில் தரம் இத்தனையும் செய்து நாம் இங்கே மார்க்கெட் செய்து கொண்டிருக்கிறோம். அந்நிய வெளிநாட்டிலிருந்து கூட அதாவது ஒரு பழமொழி சொல்ல கொல்லந்தெருவிலேயே ஊசி வைக்கிறேன்னு சொன்ன மாதிரி வெளிநாட்டு வியாபாரிகள் நம்ம நாட்டிலே வந்து இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கார்கள். நாம் வெளிநாட்டில் போய் நாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆகவே உள்நாட்டு தொழில் அற்புதமாக நடக்கும். உள்நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இன்றுள்ள சூழ்நிலையில் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி அடைந்து வரும் காரணத்தினாலே உள்நாட்டு வியாபாரம், இந்த கார்மெண்ட்ஸ் அண்ட் உள்ளாடைகள் அவற்றை அத்தனையுமே அற்புதமாக இன்னொரு ஐந்து ஆண்டுகளில் உள்நாட்டில் அற்புதமாக சிறப்பாக நடக்கும் என்பதை தென்னிந்திய பணியல் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிட்மா தலைவர் அண்ணன் அகில் ரத்னசாமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ராயப்பாவோட பெருமையை பற்றி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவர் ஆரம்பிக்கும் போது எவ்வளவு சிரமப்பட்டாருங்கிறது அவர் கூட இருந்து இது வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்க எங்களுக்கு தெரியும். மிக மிக சிரமங்களுக்கு இடையில தான் தகர செட்டில் ஒரு செட்டை போட்டு அதுக்குள்ளே தான் ஸ்டால் வச்சு மிஷின்களை இறக்கிற வைக்கிற இடம் கூட மட்டம் இல்லாமல் கஷ்டப்பட்டு பண்ணி இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது பாராட்டத்தக்கது. அதே சமயத்தில் நாங்கள் முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்கோம் கவர்மெண்ட் கிட்டையும் எல்லா அசோசியேஷன் சேர்ந்து ஒரு ட்ரேட் ஃபேர் சென்டர் ஒன்று வேணும் திருப்பூருக்கு அப்படின்னு. அது சீக்கிரமாக கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு கேட்டுகிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேர் நடக்கும்போதும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது எல்லாருடைய காதுலையும் வேகமாக போய் சேரலை. அரசும் அதை முயற்சி எடுக்கலை. கண்டிப்பாக அடுத்த எக்ஸிபிஷன் ராயப்பா நடத்தும் போது திருப்பூரில் குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு ஏக்கர் நிலத்தில் அருமையான ட்ரேட் ஃபேர் சென்டரை தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து ஜவுளித்துறையும் சேர்ந்து எல்லா அசோசியேஷன்களும் இணைந்து கூட அதை செஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் அந்த தொழில் மேலும் மேலும் வளரும். ஒரு முதல் முதல் அதில் ஒரு குறிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர் இப்போ நிறைய எக்ஸிபிஷன் நடக்குது. ஆனால் திருப்பூரில் எக்ஸிபிஷன் அப்படின்னு ஒன்று அறிமுகப்படுத்தினதே ராயப்பா தான். அதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி யாருமே எக்ஸிபிஷன் நடத்தலை. மிஷின்களை கொண்டு இங்கே பார்க்க முடியுமாங்கிறது போய் நம்ம தான் ஒவ்வொரு எக்ஸிபிஷன்லையும் யூரோப் போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ அதெல்லாம் தாண்டி எல்லா மிஷின்களும் ஒரே இடத்துக்கு வருது. நாம் எல்லா இடத்தையும் ரவுண்ட் பண்ணி பார்க்குறோம்னா தொழில் வளர்ச்சிக்கு மிக மிக ஏதுவாக இருக்குது. இந்த நிலை நீடிக்கணும். சீக்கிரமாக தனி எக்ஸிபிஷன் சென்டர் கொடிசியா கோயம்புத்தூர் இருக்கிற மாதிரி திருப்பூரில் ஒன்று வரணும். அதன் மூலயமா தொழில் பொருட்காட்சி நடத்துகிற அத்தனை அமைப்புகளும் பயனடையணும், தொழிலும் பயனடையணும். ஒரு வைக்கிங் சொன்ன மாதிரி ஏற்றுமதி மட்டுமல்ல, உள்நாட்டு வர்த்தகம் மிக பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறோம். ரெண்டு ஐரோப்பா ரெண்டு அமெரிக்கா சேரணும் நம்மளுக்கு. ஆகவே நம்ம ஒன்றும் சாதாரணமாக இல்லை. அதுக்குண்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம முயற்சி பண்ணோம்னா உள்நாட்டு வணிகம், உள்நாட்டு தரம் அதுவும் மாறும், ஏற்றுமதியும் அதிகமாகும். ஆக ஒட்டுமொத்த ஜவுளித்துறைக்கு இந்த கண்காட்சி மிக மிக பயன்படும். ராயப்பா உள்ளிட்ட அவருடைய அத்தனை அவருடன் பணியாற்றுகின்ற அத்தனை பேருக்கும் வாழ் நிட்மாவின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து டெக்பா தலைவர் ஸ்ரீகாந்த் அவர்கள்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் பூரா டிஜிட்டலுங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்றா ஆகிப்போச்சு. அதே மாதிரி நம்ம தொழில் துறையிலையும் டிஜிட்டல் வந்து தவிர்க்க முடியாத சக்தி ஆயிடுச்சு. அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டில் வந்து நம்ம டிஜிட்டல் பிரிண்டிங் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பையர்ஸ் எல்லாம் எல்லா பையர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கலர், பதினாறு கலர், இருபது கலர், சம் டைம்ஸ் முப்பது கலரும் கூட ஒரு டிஷர்ட் பிரிண்டில் வந்து கொடுக்குறாங்க. அந்த பிரிண்ட்டை வந்து நாம் சைனாவில் மட்டும்தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் வந்து சைனா தான் முன்னோடியாக இருக்குது. அதை தாண்டி நாம் அன்னைக்கு இன்னைக்கு திருப்பூரில் வந்து நம்ம டிஜிட்டல் துறையில் வந்து முன்னேறிட்டு இருக்கோம். நம்பர் ஆஃப் கலர்ஸ் வந்து எந்த பையர் கேட்டாலும் நம்ம முடிய பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை மாதிரி நீங்கள் எந்த க எத்தனை கலர் கொடுத்தாலும் பண்ணக்கூடிய சூழ்நிலையை வந்து திருப்பூர் பிரிண்டிங் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு வந்து உருவாயிருக்கு. அது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில் மட்டும் மட்டும்தான் நாம் இறக்குமதி பண்ணி பண்ணிட்டு இருந்தோம் அந்த டிஜிட்டல் வந்து. பட் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்லேயே தயாரிக்கிற அளவுக்கு இன்ஜினியர்ஸ் வந்து உருவாக்கிற உருவாக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபேஷனுங்கிறது இன்றியமையாத ஒன்றா ஆகிப்போச்சு. ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோ ஸ்டார்ட் அப் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. டெய்லி ஐயாயிரம் பீஸ் ஆன்லைனில் மட்டும் விற்கிறாங்க. நாம் அனுபவம் மட்டும்தான் நம்ம ஆரம்பிக்க முடியுங்கிறது இல்லாத தாண்டி இன்னைக்கு படித்து வந்து நிறைய நிறைய வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த தொழிலில் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியறதில்ல, ஒரு டிஷர்ட் பத்து டிஷர்ட் எப்படி பிரிண்ட் அடிக்கிறதுங்கிறது வந்து நம்மள்ட்ட கேட்டு வரும்போது நம்மளுக்கு தெரியுது, ஓ இவங்க எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு. அதே மாதிரி செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து டிஷர்ட் பிரிண்டட் டிஷர்ட்ஸ் வந்து அந்த நிறைய பேர் விரும்பி அதுக்குண்டானது வந்து வந்துட்டு இருக்கு. பட் காட்டனை தாண்டி மற்ற ஃபேப்ரிக்ஸ்லையும் அடிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்து நாம் வளர்ந்துருக்கு. அதுக்கு இந்த மாதிரி கண்காட்சிகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு தான் தெரியும், நாம் இந்த இங்கே கடைக்கு அங்கே போய் நல்ல பெரிய ஒரு யூனிட்ஸ் மட்டும்தான் போய் அதில் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. பட் இந்த மாதிரி கண்காட்சிகள் நடக்கும்போது சிறிய நிறுவனங்களுமே எல்லாமே அந்த அறிவை வந்து நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி கண்காட்சிகள் வந்து இந்த தொழில்துறைக்கு வந்து பெரிய ஒரு சக்தியாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கொள்ள. அப்புறம் எல்லாரும் சொல்கிற கோரிக்கை மாதிரி தான் நமக்கு வந்து இந்த மாதிரி கண்காட்சி நடத்துறதுக்கு அரசு சார்பில் வந்து ஒரு கண்காட்சி அமையணுங்கிறத வந்து வேண்டிக்கொள்கிறேன். அவ்வளோதான். நன்றி.
என்னுடைய இனிய நண்பர் ராயப்பன் வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேருந்து நண்பர். எனக்கு டையிங் ஃபேக்ட்ரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஞ்சு செஞ்சு கொடுத்தவர் அவர் தான். ஃபீல்டில் என்ட்ராக இருக்க ஃபேஸ் அவர் தான். இன்றைக்கி வந்து ஒன் is to த்ரீயில் எவ்வளவோ டெக்னாலஜி இப்போ வந்து free salt free dye machine கூட கொண்டு வந்து பண்ணியிருக்காரு. எங்களுடைய டையிங் செட்டார் வளர்றதுக்கு இவருடைய கண்காட்சியும் ஒரு காரணம். இது இவருடைய வ வளர்ச்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. அடுத்து சிம்கா தலைவர் விவேகானந்தன்.
அண்ணன்.
மாலை வணக்கம், காலை வணக்கம். இன்னைக்கு பதினேழாவது முறையாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சதுரடியில் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அரங்குகளில் வந்து இந்த கண்காட்சி நடந்துகிட்ருக்கு. இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்த ராயப்பன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிட்டிக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட தயாரிப்பாளர்கள் வந்து இங்கே கண்காட்சியை படு இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா single jersey, rib interlock, double jersey, jacquard என்று பல வகை மிஷின்களை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது உதிரி பாகங்கள் வந்து நீடில், ஆயில், சிலிண்டர், கேம்ஸ் அப்படின்ட்டு என்னென்ன உதிரி பாகங்கள் தேவையோ அனைத்துமே இங்கே நம்ம இந்தியாவிலேயே தயாரித்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் வந்து இங்கேயே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு அதை கிடச்சிருக்குது. இப்போது இந்த இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அறுபதாயிரம் அறுபதாயிரம் கோடி வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கிறோம். இனி ஒரு லட்சம் கோடி ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு கூட எங்ககிட்ட இயந்திரங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நிட்டிங் மிஷின்ஸு அதிகமாக இருக்குது. அதனால் இனி வரும் காலங்களில் புதிய வகையான நிட்டிங் மிஷின்களை வந்து நாங்கள் மேலும் இதில் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து எங்களை ஊக்கப்படுத்தணும். ம ம மத்திய அரசு வந்து எங்களுக்கு டியூட்டி இப்போ இருபத்தெட்டு சதவீதம் டியூட்டியை வந்து ஒரு பன்னெண்டு சதவீதமாக இம்போர்ட் டியூட்டியை குறைக்கணும். மாநில அரசு வந்து எங்களுக்கு இந்த மின்சாரம் கடுமையாக மின்சாரத்தை உயர்த்திருக்கிறது, மின்சாரத்தை வந்து குறைக்க வேண்டும். இந்த சோலார் மற்றும் காற்றாலை மின்சாரத்தை எங்களை ஊக்குவிக்கணும். இதெல்லாம் பண்ணினால் மட்டுமே எங்களால் வந்து தொடர்ந்து நல்ல முறையில் செய்ய முடியும். மற்ற நாடுகளோட வந்து போட்டியிட்டு எங்கள் துணிகளை உற்பத்தி செய்ய முடியும். ஆகவே இந்த சிறப்பான கண்காட்சியை ஏற்பாடு செய்த ராயப்பன் அவர்களுக்கு என்ற நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
டெக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்பூருக்கு ஒரு முக்கியத்துவமான விஷயமா பார்க்கலாங்க. இன்றைக்கி உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மிஷினில் வந்து ஸ்பெஷலாக இருக்காங்க. நாம் தனித்தனியாக போய் பார்க்குறதுங்கிறது யாருக்கும் முடியாது. அது ஒரு கூரையின் கீழே வந்து அதை கொண்டு வந்து காமிக்கிறாரு நம்ம ராயப்பன் அவர்கள். அதனால் அவர் வந்து நம்ம கண்டிப்பாக வாழ்த்தணும். திருப்பூருக்கு வந்து அவர் வந்து தொடர்ந்து இதே மாதிரி செய்யறதுக்கு நீண்ட ஆயுள் ஆண்டவன் கொடுக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.